அனைவருக்கும் வணக்கம். நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றிங்க. இன்றைக்கி வந்து Madurai Thangam Veetu Samayalல என்ன பார்க்க போகிறோம்டா, சப்பாத்தி, தோசை, சாப்பாடுக்கு எல்லாத்துக்குமே ஆப்டான ஒரு சைடிஷ் தாங்க பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். குக்கரில் வந்து ஒன்றரை ஸ்பூன் அளவு வந்து எண்ணெய் சேர்த்துக்கிட்டேன். அரை ஸ்பூன் அளவு வந்து சோம்பு சேர்த்துக்கிறேன். பட்டை, பிரிஞ்சி இலை, கல்பாசி சேர்த்துக்கிறேன். ஒரு பெரிய வெங்காயம் சேர்த்துக்கிறேன். வெங்காயம் பாருங்கள் நல்லா வதங்கிருச்சு. ஒரு ஸ்பூன் அளவு வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துக்கிறேன். உப்பு சேர்த்துக்கிறேன். ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கிறேன். ரெண்டு தக்காளி பொடிசாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கிறேன். தக்காளி வந்து லைட்டாக வதங்கிருச்சு. இப்போ பச்சை மிளகா சேர்த்துக்கிறேன். சவுச்சக்காய் வந்து பாருங்கள் பொடிசாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கிறேன். சவுச்சக்காயெலாம் யாருக்கு பிடிக்கும்னு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். சவுச்சக்காய் வந்து எனக்கு வந்து ரொம்ப பிடிக்கும், ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்குங்க. அது கூடவே ஐம்பது கிராம் அளவு வந்து பச்சை பாசிப்பயிறு வந்து அலசி எடுத்து வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கிறேன். இது ரெண்டும் சேர்த்து சாப்பிடும்போது காம்பினேஷன் சூப்பராக இருக்குங்க. பச்சை பாசிப்பயிறு வந்து உடம்புக்கு வந்து ரொம்ப ரொம்ப நல்லது. இப்படி பண்ணி கொடுக்கும்போது பசங்க வந்து நல்லா சா விரும்பி சாப்பிடுவாங்க. காயும் பயிர் வந்து நல்லா வேகட்டும். இந்த சைடு வந்து மிக்சி ஜாரில் வந்து தேங்காய் அரைச்சிக்கிறலாம். ரெண்டு பீஸ் அளவு வந்து தேங்காய் எடுத்துருக்கிறேன், அதை சேர்த்துக்கிறேன். அது கூடவே ஒரு பத்து முந்திரி எடுத்திருக்கேன், அதையும் சேர்த்துக்கிறேன். கால் ஸ்பூன் அளவு வந்து மஞ்சத்தூள் சேர்த்துக்கிறேன். ஒன்றரை ஸ்பூன் அளவு வந்து மல்லித்தூள் சேர்த்துக்கிறேன். ஒரு ஸ்பூன் அளவு வந்து தனி மிளகாய் தூள் சேர்த்துக்கிறேன்.
ஒரு ஸ்பூன் அளவு வந்து கறி மசாலா சேர்த்துக்கிறேன். இப்போ மிக்சியில் வந்து நல்லா நைஸாக அரைச்சிக்கிறலாம். காய் பயிறு எல்லாமே நல்லா எண்ணெயிலே நல்லா வதங்கிருச்சு. இப்போ மிக்சியில் அரைச்சிட்டு வந்தால் அந்த தேங்காய் விழுதை சேர்த்துக்கலாம். இப்போ தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி சேர்த்த பின்னாடி உப்பு எல்லாம் சரி பார்த்துக்கோங்க. இப்போ லைட்டாக கொதிச்சு வரட்டும். பாருங்கள், நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ வந்து குக்கர் மூடி போட்டு கரெக்டாக மூணு விசில் வரட்டும். பாருங்கள், சூப்பரான பச்சை பாசிப்பயிறு சௌ சௌக்காய் குருமா ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. ரொம்பவும் சத்தானது கூட. இப்படி சப்பாத்திக்கு தோசைக்கு சேர்த்து சாப்பிடும்போது ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. ப்ளீஸ் இதே மாதிரி நீங்கள் செஞ்சு பாருங்கள். ப்ளீஸ் நம்ம சேனலை பார்க்குறவங்க நம்ம சேனலுக்கு ஆதரவு கொடுங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.